Hello friends, Saudi Ministry of Human Resource and Social Development 2026க்கான புதிய Saudization விதிகளை அறிவிச்சிருக்காங்க. இதனால் ஒரு சில ப்ரொஃபஷனுக்கு Iqama renewal ஆகாது. இதனால் அந்த ப்ரொஃபஷனில் வேலை பார்க்குற வெளிநாட்டவருக்கு வேலை கிடைக்காம இருக்க சான்ஸ் தான் அதிகம். சவுதி அரசாங்கம் எதுக்காக இந்த மாற்றத்தை கொண்டு வரணும், என்ன மாதிரி ப்ரொஃபஷனுக்கெல்லாம் இந்த Iqama renewal ஆகாது, Iqama renewal ஆகாட்டி வெளிநாட்டவர் என்ன பண்ணணும், இந்த ரூல் எப்போ இருந்து ஸ்டார்ட் ஆகுது, இந்த மாற்றத்தில் வெளிநாட்டவர் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சவுதி அரேபியாவில் 2026ல் பெரிய மாற்றங்கள் வரப்போகுது. Hospitality, tourism, customer service, info desk, reception jobs இவை எல்லாமே 100% Saudization கேட்டகரிக்கு மாறப்போகுது. Saudization கேட்டகரினா இந்த ப்ரொஃபஷனில் இருக்க ஜாப் எல்லாமே சவுதி குடிமக்களுக்கு கொடுக்க போகிறாங்க. முக்கியமாக சவுதி அரசாங்கம் வெளியிட்டிருக்க இந்த 4 ஜாப்ஸுக்கு 2026 ஏப்ரலிருந்து வெளிநாட்டவருக்கு Iqama renewal ஆகாது. இந்த ஜாப்ல நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களால் ஜாப் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ண முடியாது. ஒன்று ஜாப்லேருந்து விலகணும், இல்லாட்டி உங்கள் ஸ்பான்சர் ஆல்டர்னேட்டிவ் அரேஞ்ச் பண்ணணும். சவுதி அரசாங்கம் வெளியிட்டிருக்க 4 ப்ரொஃபஷனுக்கு 100% சவுதி குடிமக்களுக்கு தான் கொடுக்க போகிறாங்க. அதில் மொதல் ஜாப் ஹோட்டல் ஆஃபீஸ் ரிசப்ஷனிஸ்ட். இந்த ப்ரொஃபஷனில் ரெண்டு விதமான ஜாப் இருக்குது, Office receptionist, hotel receptionist. Saudi அரேபியாவில் எந்த ஆஃபீஸுக்கும் எந்த ஹோட்டலுக்கும் ரிசப்ஷன் டெஸ்கில் 2026 ஏப்ரலுக்கு அப்புறம் புதிய வெளிநாட்டவர் அலௌடு கிடையாது. அதாவது இந்த ஜாப்ஸுக்கு புதுசாக வெளிநாட்டவரை ரெக்ரூட்மெண்ட் பண்ண மாட்டாங்க. ஏற்கனவே வெளிநாட்டவர் இந்த ஜாப்ல இருந்தாங்கன்னா அவங்களோட Iqama renewal ஆகாது, வேலையும் அவங்களால கண்டினியூ பண்ண முடியாது. இந்த ஜாபை சவுதி குடிமக்களுக்கு தான் கொடுக்க போறாங்க. சவுதியோட விஷன் 2030ஓட ஒரு மாற்றம் தான் இது. ரெண்டாவதா information desk and information clerk. இந்த ப்ரொஃபஷனில் மால்ஸ், பெரிய companies, tourist office, government affiliated counters, customer info counters. இதுக்கு முன்னாடி இந்த ஜாப்லலாம் நிறைய வெளிநாட்டவர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த ஜாப்லாம் முழுக்க முழுக்க சவுதி குடிமக்களுக்கு கொடுக்க போகிறாங்க. அதனால 2026லேருந்து வெளிநாட்டவர் இன்ஃபர்மேஷன் கிளர்க் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களோட Iqama renewal முற்றிலும் நிறுத்திடுவாங்க. மூன்றாவதா customer information public service desk. இந்த ப்ரொஃபஷனில் enquiry counters, customer help desk, tourism information points, mall enquiry booths இந்த வேலையெல்லாம் விசா கேட்டகரியில் சவுதி குடிமக்களுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. நான்காவதா telephone operator, call receiver jobs. பல நிறுவனங்கள் முன்னாடி வெளிநாட்டவரை இந்த ரோலில் வச்சிருந்தாங்க. 2026க்கு அப்புறம் இது முழுக்க முழுக்க சவுதி சிட்டிசனுக்கு கொடுக்க போறாங்க. அதனால இந்த ப்ரொஃபஷனில் இருக்கவங்களுக்குலாம் Iqama renewal ஆகாது. இந்த மாற்றம் சவுதி அரேபியாவில் எப்போ இருந்து ஆரம்பிக்க போகுதுன்னா இதை பேஸ் 1 பேஸ் 2வாக பிரிச்சிருக்காங்க. பேஸ் 1ல 2026 ஏப்ரலுக்கு அப்புறம் இது ஸ்டார்ட் ஆகும். இந்த 4 ஜாப்ஸுக்கான வெளிநாட்டவர் ரெக்ரூட்மெண்ட்டை ஃபுல்லாக பேன் பண்ணிடுவாங்க. ஏற்கனவே இருக்கவங்களுக்கு Iqama ரினியூவலை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. பேஸ் 2ல tourism, hospitality, customer service sector இதில் மேலும் 7-8 ஜாப்ஸ் ஆட் பண்ணி அதையும் சவுதி குடிமக்களுக்கு கொடுப்பாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வேணாலும் வரலாம். சவுதி அரசாங்கம் சொன்ன இந்த 4 ப்ரொஃபஷனில் நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எந்த தப்பும் செய்யாமல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் மாறிக்கலாம். அதுக்கான ஸ்டெப்ஸை நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். ஸ்டெப் 1, உங்களோட ஸ்பான்சரை கான்டாக்ட் பண்ணலாம். 2026ல் சவுதி குடிமக்களுக்கு ஜாப் போகிறதுனால அல்டர்னேட்டிவ் ஆஃபராக என்ன செய்ய முடியும்னு உங்கள் ஸ்பான்சர்கிட்ட கேட்கலாம். மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் ஜாப் ட்ரான்ஸ்ஃபர் பாசிபிளாக இருக்கிறதுனால ஜாப் கேட்டகரி சேஞ்ச் பண்ண முடியுமான்னு கேட்கலாம். ஸ்டெப் 2, புதிய ப்ரொஃபஷனுக்கு ஜாப் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரிசப்ஷன் இல்லை இன்ஃபர்மேஷன் டெஸ்க் ஜாப்க்கு சவுதி அரேபியாவில் அதிக சான்ஸ் உள்ள 4 ஜாப் என்னென்னா cashier, sales, store keeper, technician இல்லாட்டி அசிஸ்டன்ட் டெக்னீஷியன். இந்த ஜாபுக்கெல்லாம் சவுதி குடிமக்களுக்கு 20%லேருந்து 40% வரைக்கும் தான் அலோடு கொடுத்துருக்காங்க. அதனால வெளிநாட்டவருக்கு இந்த கேட்டகரியில் இன்னும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸ்டெப் 3, உங்கள் ஸ்கில்லை அப்கிரேட் பண்ணிக்கலாம். சவுதி விஷன் 2030க்கு ஃபியூச்சரில் ஒரு சில ஜாப்ஸ்க்கு டிமாண்ட் இருக்கும். அது என்னென்னா logistics, IT support, sales and marketing, warehouse management, basic technical trades, hotel housekeeping, food service staff. உங்களோட Iqama renewal ரிஜெக்ட்னு வந்துச்சுன்னா உங்களுக்கு வேலை செய்ய அனுமதி கிடையாது. எக்ஸிட் ஒன்லி விசாவை இஷ்யூ பண்ணுவாங்க. ஓவர் ஸ்டே ஆனீங்கன்னா ஃபைன் கட்டணும். ஜாப் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. ஃபைனல் எக்ஸிட் கட்டாயமாக்கிடுவாங்க. இதை எந்த வெளிநாட்டவருமே லைட்டாக எடுத்துக்க கூடாது. இந்த அப்டேட்டை Saudi Ministry of Human Resource அதிகாரப்பூர்வமாக சவுதியேஷன் சர்க்குலரில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஹாஸ்பிட்டாலிட்டி அண்ட் கஸ்டமர் ஃபேஸிங்கில் முழுக்க முழுக்க இந்த ரோல் சவுதியேஷன் பிளானில் தான் இருக்குது. இந்த அப்டேட் நீங்கள் இக்னோர் பண்ணக்கூடிய அப்டேட் கிடையாது. உங்களோட ஃபியூச்சர், உங்களோட ஜாப் ஸ்டேட்டஸ் இதில் நேரடியாக இம்பேக்ட் ஆகுது. இந்த 4 ப்ரொஃபஷனில் நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே பிளானிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.